அன்மியூட் பண்ணிவிட்டு கூட பேச. ஸோ மற்ற நேரத்தில் எல்லாமே மியூட் பண்ணிடுங்க. எப்போது கேள்வி கேட்கும்போது அப்போ மட்டும்தான் நீங்கள் அன்மியூட் பண்ணணும். ஸோ நான் Probability நிகழ்தகவு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நேற்று கிளாஸோட கண்டினியூவேஷன். ஸோ நேற்று நம்ம ப்ராபிலிட்டியோட பேசிக்ஸ் பார்த்தோம். மைக்கில் யாராவது பேச விரும்பும்போது மட்டும் டைப் பண்ணுங்கள். அப்போ மட்டும் மைக்கை வந்து நான் அன்மியூட் பண்ணுறேன். அப்போ மட்டும் நீங்கள் பேசிக்கலாம். ஸோ மற்ற நேரத்தில் வந்து எப்போவுமே மியூட்டில் இருக்கும், அது மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ரைட். ஸோ நேற்று வந்து நம்ம Probability பார்த்தோம், அதோட தொடர்ச்சி நிகழ்தகவு, அதோடைய தொடர்ச்சி. இப்போ இதில் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நிகழ்தகவின் கூட்டல் விதி. அது என்ன நிகழ்தகவின் கூட்டல் விதி? P of A union B equal to P of A plus P of B minus P of A intersect. இதுதான் நிகழ்தகவின் கூட்டல் விதி. நோட் பண்ணிக்கோங்க. Addition law of Probability. இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். இது எக்ஸாம்ஸில் கேட்பாங்க, யூஸ் பண்ணுற மாதிரி. P of A union B is equal to P of A plus P of B minus P of A intersection B. இதே மூணு கேசஸ்க்கு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த மூணு கே இப்படி இருந்தால் P of A union நார்மலாக அது கேட்க மாட்டாங்க. சில சமயம் இதை ஃபார்முலாவை மாற்றும் கூட கேட்பாங்க. அதனால் அப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பாருங்கள், P of A union B, P of A plus P of B minus P of A intersection. அதே மாதிரி P of A union B union C equal to P of A plus P of B plus P of C. பின்னா என்னதுன்னா Probability, நிகழ்தகவு. A union B union C அப்படின்னா ஏ யூனியன்னா அல்லதுன்னு அர்த்தம். யூனியன் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அல்லது, இன்டர்செக்ஷன் அப்படின்னு வந்ததுன்னா ரெண்டும் அல்லது மூன்றும், எத்தனையோ அத்தனை சேர்த்து. யூனியன்னா அல்லது, ஆர் இன்டர்செக்ஷன்னா அண்ட். ஏ நிகழ்தகவின் பெருக்கல் விதி என்ன? P of A P of A into P of. இதெல்லாம் நம்ம ப்ராப்ளத்தில் பார்ப்போம். அப்போ P of A intersection B equal to P of A into P of. இப்போ இது ஒன்றுக்கும் ப்ராப்ளம் பார்த்து. இப்போ சில பேசிக்கான Probability. இப்போது பேசிக்கான Probability. அதுக்கு முன்னாடி ஒரு கூடையில் 20 சிகப்பு பந்து, 30 கருப்பு பச்சை நிற பந்து, எத்தனை பந்து இருக்குது மொத்தம் வந்து இதிலிருந்து ஒரு பந்து எடுக்க, அந்த ஒரு பந்து சிகப்பாக இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன? சிகப்பாக இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன? ஸோ ஒரு பந்து எடுக்கிறேன். அப்போது அதான் சொல்லலாம் Probability of red, அதுக்கு என்ன நிகழ்தகவு? நான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் நேற்று, டினாமினேட்டில் எப்போவுமே மொத்த நிகழ்வுகள், மொத்தம் என்ன இருக்கோ அதை போட்டுடணும். மொத்தம் என்ன இருக்குது? 68. சிகப்பு வேணும். அப்போ சிகப்புங்கிறது எத்தனை? 20. ஸோ தேர்ஃபோர் சிகப்புங்கிறது இப்போ 20/68, அவ்வளோதான். இதை நீங்கள் அடிச்சு, இதை நீங்கள் 4ஆல் அடிச்சிங்கன்னா அங்கே 1 20. ஸோ 5/17. புரியுதுங்களா? இப்போ இதே கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்கள் பார்க்கலாம். நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். இதே கொஷினுக்கு அடுத்த ஒரு கேள்வி கேட்குறேன், ஆன்சர் பண்ணுங்கள். இதே மாதிரி இதே பால்ஸ், இதிலேருந்து ஒரு பந்து எடுக்கப்படுகிறது. அது பச்சையாக இல்லாமல் இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன? A ball is taken at random. What is the probability of it being not green?
பச்சையாக இல்லாமல் இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன? ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ பச்சையாக இல்லாமல் இருப்பதற்கு நிகழ்தகவு, சிகப்பாக இருப்பதற்கு சொல்லிட்டோம் 20/68. பச்சையாக இல்லாமல் இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன? Very good, excellent. So பச்சையாக இல்லாமல் இருப்பதற்கு அப்படின்னா 50/68. ஏன்னா இந்த பச்சையை தவிர மீதி 50, 50/68. ஸோ 50/68 அடிச்சிங்க அப்படின்னா 25/34. எக்ஸலண்ட். இதெல்லாமே ஒரு பந்து எடுக்கிறதுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்து இப்போ நான் ரெண்டு பந்து எடுக்கிறதுக்கு பார்க்க போகிறோம். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பந்து எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு இதில் வந்து ஒரு 10 12 பந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு பந்தை, இந்த 12 பந்தை ஒரு பந்தை எத்தனை முறையில் எடுக்கலாம் அப்படின்னா 12C1 முறையில் எடுக்கலாம். 12C1ங்கிறது 12. இரண்டு பந்து எடுக்கிறதுன்னு கேட்டாங்க அப்படின்னா 12C2ன்னு சொல்லலாம். 12C2ங்கிறத எப்படி எழுதலாம் அப்படின்னா, இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு கீழே 2 வந்ததுன்னா 1 × 2, மேலேனா 12 × 11. இதை அடித்து எழுதலாம். ஸோ அதனுடைய மதிப்பு 66. அப்போது 12 பந்து இருந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டு பந்தாக நான் எத்தனை வகையில் எடுக்கலாம் அப்படின்னா 66 வகையில் எடுக்கலாம். இதே 3 பந்து எடுக்கிறேன் அப்படின்னா 12C3. அப்போ டினாமினேட்டில் 1 × 2 × 3, மேலே 12 × 11 × 10. ஸோ இதை அடிங்க 2. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 220. ஸோ இதான் வந்து இந்த என்சிஆர் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க. என்சிஆர்னா என்னது? காம்பினேஷன் சேர்க்கை அப்படின்னு சொல்லி. ஒரு பந்துங்கிறது நம்ம எப்போவுமே 12C, அதனால தான் ஒரு பந்து எடுக்கும்போது அப்படியே 12ன்னு சொல்லிடுவோம். ஏன் 12ன்னு சொல்கிறோம் அப்படின்னா அது 12C1ங்கிறதுனால ஒரு பந்து. நார்மலாக ஒரு பந்து கேட்பாங்க, சில சமயம் 2 பந்துகள் 3 பந்துகள்லாம் கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் கூறு வெளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கூறு வெளிகள்னால் சாம்பிள் ஸ்பேஸ்னு அர்த்தம். நம்ம நேற்று பார்த்தோம் சரிங்களா? ஒரு சாம்பிள் ஸ்பேஸ்னால் என்னது அப்படின்னா, இப்போ ரெண்டு பகடையை உருட்டுறேன். ரெண்டு பகடையை உருட்டினீங்கன்னா என்னென்ன கூறு வெளிகள் கிடைக்கும். கூறு வெளிங்கிறது மொத்த ஈவெண்ட்ஸ், இந்த டோட்டல் ஈவெண்ட்ஸ் இருக்குல்ல, அதுக்கு பேர் கூறு வெளிகள். அப்போது இங்கே வந்து மொத்தம் எத்தனை பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 இருக்குது. இதே ஒரு சீட்டுக்கட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை சீட்டுகள் இருக்கும்? அங்கே கூறு வெளிகள்ன்றது பார்த்தீங்கன்னா அங்கே 52 இருக்கும். இதை நம்ம நேற்று நம்ம டீட்டெயில்டாக பார்த்தோம். அதே மாதிரி இந்த ஃபேக்டோரியல் அப்படிங்கிறது என்னென்னு தெரியும் பேசிக்ஸாக. ஃபேக்டோரியலுங்கிறது காரணிய பெருக்கம். ஃபேக்டோரியல் அப்படின்னா என்னது அப்படின்னா 2 ஃபேக்டோரியல் அப்படின்னா 1 × 2ன்னு அர்த்தம். 5 ஃபேக்டோரியல், 5 ஃபேக்டோரியல் எப்படியும் சொல்லலாம் அல்லது இப்படியும் சொல்லலாம். பட் நார்மலாக இந்த 5 போட்டு இப்படி ஆச்சரியக்குறி போடுவாங்க. 5 ஃபேக்டோரியலுங்கிறது என்னதுன்னா 1லேருந்து 5 வரைக்கும் பெருக்கணும் வரிசையாக. அப்போது இதோட மதிப்பு என்ன வரும் அப்படின்னா நாங்கள் 20, 120. இதே 6 ஃபேக்டோரியல்னால் 1லேருந்து 6 வரைக்கும் பெருக்கணும். 10 ஃபேக்டோரியல்னால் 1லேருந்து 10 வரைக்கும் பெருக்கணும். 100 ஃபேக்டோரியல்னால் 1 2 3 4ன்னு அப்படியே 100 வரைக்கும் பெருக்கணும். இப்போ இதை வச்சு உங்களுக்கு பேசிக்காக எக்ஸாமில் கேட்குற ஒரு சின்ன ஒரு கான்செப்டை சொல்ல போகிறேன். இதுக்கு மதிப்பு கண்டுபிடிங்க பார்க்கலாம், யார் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். What is 0 factorial plus 1 factorial plus 2 factorial plus 3 factorial? இதோடைய மதிப்பை சொல்லுங்கள் பார்க்கலாம். இதை மதிப்பை டைப் பண்ணுங்கள் ஃபாஸ்ட். ரைட். ஸோ இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, 0 ஃபேக்டோரியல் வந்து, அதான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயத்தை எம்பசைஸ் பண்ணுறேன்.
0 factorial is equal to 0 கிடையாது, 1. இது ரொம்ப நோட் பண்ணிக்கோங்க. 0 ஃபேக்டோரியலுங்கிறது 0 கிடையாது. இது வந்து மேத்ஸில் வந்து நாங்கள் ப்ரூவ் பண்ணுவோம். 0 ப்ரூவ் 0 ஃபேக்டோரியல் is. அந்த ப்ரூஃப் உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் ரிசல்ட்ஸ் மட்டும் தெரிஞ்சால் போதும். இப்போ நம்ம வந்து நிறைய வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரிசல்ட்ஸ் தான் யூஸ் பண்ணி அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தான் பிஎஸ்சி மேத்ஸ், எம்எஸ்சி மேத்ஸில் நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டத்தின் பரப்பு அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரியும்? ஃபார்முலா தெரியும். வட்டத்தின் பரப்பு ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர். இதை நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுவோம். How the area of the circle is pi r square, how the volume of a sphere is 4/3 pi r cube, Green's theorem, Stokes theorem, triple integral, 3 integral போட்டு கண்டுபிடிக்கிறதா வால்யூம், 2 இன்டெக்ரல் போட்டு கண்டுபிடிக்கிறது வந்து சர்ஃபேஸ் ஏரியா. ஓகே, ஸோ அப்போது 0 ஃபேக்டோரியலுங்கிறது 1, 1 ஃபேக்டோரியலுங்கிறது 1, 2 ஃபேக்டோரியலுங்கிறது 3 ஃபேக்டோரியல் கூட்டிங்கன்னா ஆன்சர் is equal to எனது 10. நிறைய பேர் 9 போட்டிருக்கீங்க. ஏன் 9 போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 0 ஃபேக்டோரியலில் 0ன்னு எடுத்திருக்கீங்க. இது ரொம்ப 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 முக்கியம். 0 ஃபேக்டோரியலுங்கிறது 1 தெரிஞ்சுக்கங்க. இது வரைக்கும் தெரியலைன்னா பிரச்சனை இல்லை, இப்போ தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள் இந்த கொஷினை, இல்லைன்னா நான் ஆன்சர் பண்ணேன். 3 பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. மூன்றிலும் ஒரே எண் கிடைப்பதற்கு நிகழ்தகவு என்ன? 3 dice are thrown simultaneously. Find the probability of getting the triplets in all the. நம்ம 2 டைஸ் பார்த்துருக்குறோம். 2 டைஸுக்கு வந்து 1, 1, 1, 2ன்னு பார்த்துருக்கோம். இது 3 டைஸ். அப்போ 3 டைஸ் அப்படின்னாலே நமக்கு தெரியும் டினாமினேட்டர் என்ன வரும்? 3 பகடை அப்படின்னா 6 பவர் 3 மொத்த நிகழ்வுகள். அப்போது டினாமினேட்டர் வந்து பார்த்திங்கன்னா 216. டினாமினேட்டர் 216 வரும், 3 பகடைகள். அப்போ என்ன சொல்லியிருக்காங்க? அந்த 3 பகடைகள்லையும் ஒரே எண் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 பகடையிலையும் ஒரே எண் வரணுன்ற, 3 பகடையில் ஒரே எண் வரணும்னா எப்படி? 1, 1 அல்லது 2, 2, 2 அல்லது 3, 3, 3 அல்லது 4, 4, 4 அல்லது 5, 5, 5 இந்த மாதிரி வரும். அப்போ இப்படி வரணும்னா அப்போ 1, 1, 1, 2, 2, 6, அப்போ மொத்தம் 6/216. Therefore the answer is 1/36. Answer வந்து 1/30. எக்ஸலண்ட். ஸோ இதாவது ஒரு டீட்டெயில்டு ஆன்சர். ஏன் 1/36 வருது? மூணுமே ட்ரிப்ளெட்ஸ் அப்படின்னா அந்த 3 எண்களும் ஒரே மாதிரி எண்களாக எத்தனை இருக்குன்னா 6 டைம் இருக்கும். சரிங்களா? அடுத்த கொஷின். நேற்று இதே மாதிரி பார்த்தோம். What is the answer? 2 பகடையில் உருட்டப்படுகின்றது. அவைகளின் மேலே உள்ள புள்ளிகளின் கூடுதல் 7ஆக இல்லாமல் இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன? 2 dice are rolled. What is the probability to get the sum other than 7? 7 இருக்கக்கூடாது. 7 இல்லாமல் இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன? உடனே சொல்லிடலாம், சிம்பிள். 7ஆக இல்லாமல் இருப்பதற்கு நிகழ்தகவு 7 எத்தனை தடவை வரும்னு நேற்று நம்ம பார்த்தோம் கிளாஸில். 7ங்கிறது மொத்தம் 6 முறை வரும். அப்போ மொத்தம் 36. ஸோ அப்போ ஃபாஸ்ட்டாக போகிறது அப்படின்னா 36 மேலே வந்து 30, 30/36. அப்போ 30/36 அடிச்சிங்கன்னா 6ஆல் அடிச்சிங்க அப்படின்னா 5/6. எப்போவுமே இதை ரெண்டு விதமாக போடலாம். இந்த எப்போவுமே நெகேஷன் போடுறதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கேன், டோட்டல் ப்ராபபிலிட்டிங்கிறது 1, மொத்த நிகழ்தகவு 1. அப்போ மொத்த நிகழ்தகவுங்கிறது 1. நல்லா புரிஞ்சுக்கங்க பாருங்கள். Probability ஆஃப் not 7, அதாவது சம் வந்து 7ஆக இருக்கக்கூடாது, சரியா? Probability ஆஃப் not 7ங்கிறது என்னதுன்னா மொத்த Probability 1, அதிலிருந்து Probability ஆஃப் 7ஐ 7னா 7 கூடுதல் வரதை கழிச்சிடணும். அப்போ 1 மைனஸ் Probability ஆஃப் 7 எவ்வளவு? 7ங்கிறது 6 கேஸில் வரும். அப்போ 6/36. அப்போ 1 மைனஸ் 6/36ங்கிறது 30/30. இந்த மெத்தட் வந்து இன்னும் பின்னாடி வந்து நம்ம போகிற சம்முக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் இப்போ நான் சொல்லிடுறேன். ஸோ this is 5/6. புரியுதா? இதில் ஏதாவது டவுட் இருக்கா? Niraimathi, Swetha, Bhavani, Arun, Bhuvaneswari etcetera. மொத்த ப்ராபபிலிட்டியில் அதர் தேன் 7னா 1 மைனஸ் 6/36. எக்ஸாமில் பண்ணக்கூடியது இதுதான். எக்ஸாம்லாம் அந்த டீட்டெயிலாக எழுத போகிறது. ஈவன் இதெல்லாம் மென்டலாகவே you can solve. மென்டலாகவே எப்படி சால்வ் பண்ணுறது? கீழே 36 தெரியும், மேலே மொத்தம் 36, 7ங்கிறது 6 தடவைங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஸோ 30 பை ஆன்சர் வந்து 5/6. இது ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். 5 காயின்கள், 5 நாணயங்கள் சுண்டி விடப்படுகிறது. ஒரே ஒரு தலை மட்டும் கிடைக்க நிகழ்தகவு என்ன? ஒரே ஒரு தலை மட்டும், நாணயங்கள் மொத்தம் 5. டினாமினேட்டர் என்ன? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம் ஃபாஸ்ட்டாக. What is denominator? Very good, 32. Denominator 32. So answer பண்ணுங்க. What is answer for this question? So அப்போது 32 கீழே வரும். 5 நாணயங்களை சுண்டி விட்றேன். 5 நாணயங்கள் சுண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். 5 நாணயங்களோட நிகழ்வுகள். ஒரே ஒரு தலை மட்டும் வரணும். அப்போ ஒரு தலை மட்டும் வரணும்னா, ஒரே ஒரு தலைனா இங்கே தலை வரலாம், இங்கே தலை வந்ததுன்னா மற்றதெல்லாம் டெய்ல், இங்கே தலை வந்ததுன்னா மற்றதெல்லாம் டெய்ல், இங்கே தலை வந்த தலைனா மூணாவது காயின் தலை மற்றதெல்லாம் பூ, நாலாவது காயின் தலை மற்றதெல்லாம் பூ, ஐந்தாவது காயின் தலை மற்றதெல்லாம் பூ. அப்போ மொத்தம் எத்தனை கேசஸ்னால் 5 கேசஸ். ஸோ தேர்ஃபோர் எக்ஸலண்ட், நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. ஆன்சர் is 5/32. இப்படி இருக்கும். எக்ஸாக்ட்லி ஒன் ஹெட், ஒரே ஒரு தலை, ஒரே ஒரு தலை வரணும்னா இப்படி இருக்கும். ஃபஸ்ட்டு தலை வரலாம், முதல் காயின், ரெண்டாவது நாணயம் தலை வரலாம், மூணாவது நாணயம், நாலாவது நாணயம், அஞ்சாவது. மொத்த நிகழ்வுகள் 2⁵. அப்போ 5/32. இதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம் ஃபாஸ்ட்டாக. What is answer for this? Do it faster. அந்த டைப்லாம் எக்ஸாமில் கேட்ட கொஷின்ஸ், உங்களோட அதெல்லாம் செக் பண்ணக்கூடிய கொஷின். ஸோ ரொம்ப சிம்பிளான கொஷின். 6 சிவப்பு இருக்குது, 8 கருப்பு இருக்குது, 10 மஞ்சள் இருக்குது, ஒரு பச்சை இருக்குது. இதுலேருந்து ஒரு வெள்ளை பந்தை எப்படி எடுக்க முடியும்? வெள்ளை பந்து வருமா? வராது. அப்போது இம்பாசிபிள் ஈவெண்ட். அப்போ இம்பாசிபிள் ஈவெண்ட்டுக்கு நிகழ்தகவு என்ன? சங்கர் பெருமாள் நடக்கவே நடக்காது அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்கேன். நடக்கவே நடக்காததுக்கு நிகழ்தகவு என்ன? அதே மாதிரி கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நிகழ்தகவு என்ன? நடக்கவே நடக்காத விஷயத்துக்கு நிகழ்தகவு வந்து Probability வந்து 0. கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னா 1. நாளைக்கு காலையில் சூரியன் உதயமாவதற்கு நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 1. நாளைக்கு காலையில் சூரியன் மேற்கே உதிப்பதற்கு நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 0.
ஓகே, my mistake, உங்கள் மிஸ்டேக் தான். ஸோ அதில் வெள்ளை பந்துகளே இல்லை, அதனால் 0. இல்லாத விஷயத்துக்கு 0. இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள் பார்க்கலாம். படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். இயற்பியல் தேர்வில் ஒரு மாணவன் தேர்ச்சி பெற நிகழ்தகவு 2/3. இயற்பியல் மற்றும் ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெற நிகழ்தகவு 14/35. குறைந்தது ஒரு பாடத்தில் வெற்றி பெற நிகழ்தகவு 4/5 எனில் ஆங்கிலத்தில் தேர்ச்சி அடைய நிகழ்தகவு என்ன? அடிஷன் தியரம் ஆன் ப்ராபபிலிட்டியை யூஸ் பண்ணிங்கன்னா ஆன்சர் பண்ணிடலாம். Addition theorem on probability. குறைந்தபட்சம் ஒரு பாடத்தில் வெற்றி பெற நிகழ்தகவு அப்படின்னா இங்கே ஏ யூனியன் பின்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்களா ஆன்சர்? நான் தான் சொல்லிட்டேனே, அடிஷன் தியரம் ஆன் ப்ராபபிலிட்டிட்டேன், சரிங்களா? அது பி ஆஃப் ஏ யூனியன் பிங்கிறதையும் அடிஷன் தியரம் ஆன் ஏங்கிறது ஃபிசிக்ஸு, பிங்கிறது இங்கிலீஷ். ஏ யூனியன் பினா ஃபிசிக்ஸ் அல்லது இங்கிலீஷ் அப்படின்னா at least one subject. P of ஏனா ஃபிசிக்ஸு, பி ஆஃப் பினா கொடுத்துட்டாங்களே எல்லாமே. பி ஆஃப் ஏ கொடுத்துருக்காங்கல்ல, ஃபிசிக்ஸ் இது கொடுத்துட்டாங்க, இன்டர்செக்ஷன், அவ்வளோதான். அதை வச்சு கண்டுபிடிங்க. இப்போ நான் காட்ட போகிறதில்ல, சொல்லிட்டேன்ல, கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணிக்கோங்க, கேல்குலேட் பண்ணுங்கள். ஏ யூனியன் பி அப்படின்னா அட்லீஸ்ட் ஒன் அப்படின்னு அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துட போகுது. 8/15. நோட் பண்ணிக்கோங்க, எப்படி 8/15 வருதுன்றதை நோட் பண்ணி. இது ஈஸி, கண்டுபிடிங்க ஃபாஸ்ட். ஏற்கனவே போட்டால் தான். இப்போது ஆன்சர் சொல்லுங்கள். 2 dice are rolled, what is the probability to get the sum other than 5? ஃபாஸ்ட்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம் ஆன்சர். ஏற்கனவே போட்டது தான், அதர் தேன் 7 நினைக்கிறேன், அது மாதிரி பார்த்தோம். இது other than 5. So what is answer? So 2 அவைகளின் மேலே உள்ள புள்ளிகளின் கூடுதல் 5ஆக இல்லாமல் இருப்பதற்காக. 5 அப்படிங்கிறது நமக்கு தெரியும், 1, 4, 1ல் வரும், 2ல் வரும், 3ல் வரும், 4ல் வரும். அப்போ மொத்தம் 4 வரும். அப்போ 36லேருந்து 4 போச்சுன்னா 32/36. அப்போது 8/9, அவ்வளோ. அதான் இதோட டீட்டெயில்டு சொல்யூஷன். அல்லது நீங்கள் வந்து 1 மைனஸ்ன்னு போடலாம். 1ங்கிறது மொத்த நிகழ்தகவு, 1 மைனஸ் Probability of sum வந்து 5 வந்து கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸோ ஆன்சர் is 8 by. இது பண்ணுங்கள் பார்க்கலாம். இதுக்கும் நீங்கள் வந்து இதுதான் கரெக்டாக அந்த அடிஷன் தியரமான ப்ராபபிலிட்டியை கரெக்டாக அப்ளை பண்ணணும். நிகழ்தகவின் கூட்டல் ஆர் அப்படின்னு வந்துச்சுனாலே எப்போவுமே யூனியன்னு அர்த்தம். ஆர் அப்படின்னு வந்து இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு கார்டு, ஒரு சீட்டுக்கட்டிலேருந்து ஒரு கார்டு எடுக்க, அது அரசனாகவோ சிகப்பு கலராகவோ இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன? இதுதான் கொஷின். கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம். இது வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் அடிக்கடி கேட்பாங்க. இது ஒரு நல்ல கொஷின். இது அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணால் தான் ஆன்சர் பண்ண முடியும். இல்லை கான்செப்டை வச்சு ஆன்சர் பண்ணலாம், பேனா எடுக்காமே ஆன்சர் பண்ணலாம். முதல் நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள், நான் எப்படின்னு எல்லா விதமான மெத்தடும் உங்களுக்கு சொல்லித்தரேன். ட்ரை பண்ணுங்கள். ஸோ நல்லா புரிஞ்சுக்கங்க. இதை வந்து நான் இப்போ வந்து எப்படி ஃபார்முலா இல்லாமல் எப்படி பண்ணுறது புரிஞ்சிக்க முடியுதா உங்களால் பாருங்கள். மொத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, மொத்தம் அப்படிங்கிறது 52. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அது வந்து அரசனாக இருக்கலாம், கிங்காக இருக்கலாம், அல்லது சிகப்பாக இருக்கலாம். நமக்கு தெரியும் மொத்தம் சிகப்பு அப்படிங்கிறது மொத்தம் 52ல் வந்து 26 வந்து சிகப்பு.
அதே வந்து 52ல் வந்து அரசன் வந்து 4. அப்போது சிகப்பு வந்து 26, அரசன் வந்து 4. அப்போ உடனே 26 + 4 30 போட்டலாமா அப்படின்னா கிடையாது. இங்கே தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த அரசன் 4 இருக்குது தெரியுங்களா? இந்த அரசன் 4ல் 2 சிகப்பு 2 கருப்பு. அப்போது இந்த சிகப்பு இந்த 24க்குள்ளே இந்த 2 இருக்கும். ஸோ அதனால் ஆன்சர் என்னென்னா 28/52 தான். இதை அடித்து ஆன்சர் பண்ணணும். 7 4 28 13. இதை தான் நம்ம ஃபார்முலா வந்து டீட்டெயில்டாக நம்ம பார்க்கும்போது ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது ஏனா கிங் எங்கே பினா, அப்போ ஏ யூனியன் பி அப்படிங்கிறது P of A plus P of B minus P of A intersection. இதான் முக்கியம், இதை தான் கழிக்கணும். ஏ இன்டர்செக்ஷன் பினா ரெண்டுமே இருக்கிறது என்ன இருக்குது, அரசனாகவும் இருக்கணும் சிகப்பாகவும் இருக்கிறத கழிக்கணும். அப்போ 4/52 26/ மைனஸ் இது 2/50 4 7/3. What is answer for this? Try பண்ணுங்கள். ரெண்டு பந்துகள் எடுக்கப்படுகிறது. ரெண்டு பந்துகள் எடுத்தால் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு பந்துங்கிறது நம்ம ஈஸி ஆன்சர் பண்ணிடலாம். ரெண்டு பந்துகள் இதுவும் ஈஸி தான். 30 செகண்ட்ஸ் 40 செகண்ட்ஸில் you can answer the question. அதில் ஒன்று சிவப்பாக இருக்கணும், இன்னொன்று பச்சையாக இருக்கிறதுக்கு நிகழ்தகவு என்ன? இங்கே பாருங்கள், மொத்தம் இங்கே பாருங்கள் 4 ரெட் இருக்குது, 5 பச்சை இருக்குது. மொத்தம் எத்தனை பால்? 9 பால் இருக்குது. ரெண்டு பந்துக்கள் எடுக்கிறேன், அதில் ஒன்று சிகப்பாக இருக்கணும், மற்றொன்று வந்து பச்சையாக இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன? ரொம்ப சிம்பிள். டினாமினேட்டர் மொத்தம் 9 பந்து இருக்குது. 2 பந்து அப்படின்னா டினாமினேட்டரில் வந்து 9C2. Numerator வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சிகப்பாக இருக்கணும், ஒன்று பச்சையாக இருக்கணும். அப்போ 4ல் ஒரு பந்து எடுக்கணும். அண்டுங்கும்போது இன்ட்டு 5ல் ஒரு பந்து இருக்கணும். எனக்கு ஒரு சிகப்பு வேணும், ஒரு பச்சை வேணும். ஸோ இதுதான் ஆன்சர். அப்போ this is 4 into 5. 4C1ங்கிறது 4, 5C1ங்கிறது 5, 9C2ங்கிறது நமக்கு தெரியும் 9 into 8/2. அப்போ 2 மேலே வந்துடும். ஸோ அப்போ இது வந்து 4 into 5 into 2 by சிங்கன்னா the answer is 5/9. Very good X. நிறைய பேர் 5/9 ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. டீட்டெயில்டு சொல்யூஷன்ஸ் எழுதிக்கங்க. How 5/9. So 4C1 4C1 NC1ங்கிறது N, 4C1 5C1ங்கிறது. அடுத்த கேள்வி என்ன கேட்குறீங்க? ஒரு question sir please one more time. How 9 into 8/2 which means 9C2 is, அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். NC2 அப்படிங்கிறது என்னது அப்படின்னா n into n minus 1 by 2, அது 2 into. திரும்ப கூட சொல்கிறேன், 20C1 அப்படின்னா 20 by 1. 20C2 அப்படின்னா கீழே வந்து 1 into 2 வரும், மேலே வந்து 20 into 19 வரும். இதே 20C3 அப்படின்னா கீழே 1 into 2 into 3 வரும், மேலே 20. இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். இது அடிக்கடி எக்ஸாமில் கேட்பாங்க. ஸ்கூல்லேருந்தே இந்த கொஷின்ஸ் இருக்கும். இது அடிக்கடி ரிப்பீட் ஆகிற கொஷின். லீப் இயருக்கும் கேட்பாங்க, நான் லீப். ஆர்டினரி இயர் அப்படின்னா நமக்கு தெரியணும். ஆர்டினரி இயர் அப்படின்னா 365 டேஸ் வரும். 365 எப்படி எழுதலாம் அப்படின்னா 52 into 7 plus 1 day. இதே லீப் இயராக இருந்தால் எப்படி எழுதலாம் அப்படின்னா 52 into 7 plus 2 days. அப்போது ஆர்டினரி இயரில் இந்த 1 டே கண்டிப்பாக 52 வெள்ளிக்கிழமை வந்துடும். இந்த 1 டே வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுக்கு என்ன நிகழ்தகவு அப்படின்னு கேட்க ட்ரை பண்ணுங்கள். இந்த 1 டே 52 கண்டிப்பாக சொல்லிட்டேன். 52 வந்து வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த ஒன் டேங்கிறது இருக்குல்ல, இந்த ஒன் டே வந்து வெள்ளிக்கிழமையாக இருப்பேன். இந்த ஒன் டே என்னவாக இருக்கலாம்? இந்த ஒன் டே வாரத்தில் 7 நாளில் என்ன வேணாலும் இருக்கலாம். அப்போ வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுக்கு என்ன பாசிபிலிட்டி அப்படின்னா 7 மேலே 1, 1/7. இதே ப்ராப்ளம் வந்து லீப் இயரில் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. லீப் இயரில் கேட்டாங்க அப்படின்னா 2 டேஸ் வரும். இப்போ இந்த ப்ராப்ளத்துக்கு ஓவர், இதுக்கு ஓவர். இதே லீப் இயரில் கேட்டாங்கன்னா என்ன அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லீப் இயர் கேட்டாங்கன்னா 2 நாள் வரும். அப்போ இந்த 2 நாளில் வெள்ளிக்கிழமை வர்றதுக்கு என்ன Probability? அந்த 2 நாள் எப்படி இருக்கலாம் அப்படின்னா சண்டே மண்டேயாக இருக்கலாம், மண்டே டியூஸ்டேயாக இருக்கலாம், டியூஸ்டே வெனஸ்டேயாக இருக்கலாம், வெனஸ்டே தேர்ஸ்டேயாக இருக்கலாம், தேர்ஸ்டே ஃப்ரைடேயாக இருக்கலாம், ஃப்ரைடே சாட்டர்டேயாக இருக்கலாம், சாட்டர்டே சண்டேயாக இருக்கலாம். அப்போது இங்கே மொத்தம் 7 காம்பினேஷன் இருக்குது. சாட்டர்டே சண்டே, அடுத்து சண்டே மண்டே. இங்கே இந்த 7ல் ஃப்ரைடே எத்தனை இடத்துல வருது? டியூஸ்டே ஃப்ரைடே இருந்தாலும் எனக்கு ஃப்ரைடே 53 வந்துடும். இல்லை ஃப்ரைடே சாட்டர்டேனாலும் 53 வந்துடும். அப்போ ஆன்சர் வந்து 2. ஸோ ஆன்சர் வந்து 2/7. ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து 1/7. ஏன் 1/7 அப்படிங்கிறதுக்கு இது வந்து டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ். இதை பார்த்து எங்கே நோட் பண்ணிக்க. அடுத்த ப்ராப்ளம், what is answer? இதெல்லாம் சிம்பிள், ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தான். பச்சையாகவோ சிவப்பாகவோ இருக்கக்கூடாது. பச்சையாகவோ சிவப்பாகவோ இருக்கக்கூடாது அப்படின்னா இருக்கிறது வெள்ளை பந்து. வெள்ளை பந்துங்கிறது 6. ஸோ 6/15, 6/15. ஸோ 3/5 ஆகும். அடுத்த கேள்வி, இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். கரெக்டாக ஆன்சர் பண்ணோம். ஏற்கனவே இந்த ஆன்சர் சொல்லியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராப்ளம். இந்த டைப்பில் அடிக்கடி கேட்பாங்க. அந்த அடிஷன் தியரமான Probability யூஸ் பண்ணிங்கன்னா உடனே ஆன்சர் பண்ணிடலாம். நல்லா பாருங்கள், ஈஸியாக இப்போ மென்டலாக you can answer this question. டைமண்டுங்கிறது 13, அரசனுங்கிறது 4. டைமண்ட்ங்கிறது 13, அரசனுங்கிறது 4. இந்த 4ல் 1 வந்து டைமண்டாக இருக்கும். அப்போ அதை எடுத்துடணும். அப்போ 12 + 4. ஸோ ஆன்சர் வந்து 16/52, அவ்வளோதான். ஸோ 16/52 தான் இதுக்கு ஆன்சர். அல்லது நீங்கள் Probability ஆஃப், அதாவது அடிஷன் தியரமை யூஸ் பண்ணிக்கலாம். Dனா டைமண்ட், கேனா K. Probability of D union K, probability of D plus probability of K minus probability of D intersection K. Intersection K ரெண்டுமே இருக்குது. என்ன இருக்குது? 1 இருக்குது. அதனால் இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள் பார்க்கலாம். 2 பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. அவற்றின் 10 அல்லது 11 கூடுதல் வருவதற்கு நிகழ்தகவு என்ன? 10 வரலாம் அல்லது 11 வரலாம், எது வேணாலும் வரலாம். 10ஓ 11ஓ. ஸோ ரொம்ப சிம்பிள். What is answer? உடனே சொல்லலாம். ஸோ பாருங்கள், 10 அல்லது 11 நமக்கு தெரியும். 12 வர்றது வந்து ஒரே ஒரு சான்ஸ். 11 வர்றது வந்து 2, 5 6 6 5. 10 வர்றது வந்து 4 6 5 5 6 4 3. அப்போ 3 2 5. ஸோ ஆன்சர் வந்து இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். 3 unbiased coins are tossed. What is the probability of getting at most 2 heads? அட்மோஸ்ட்டுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம், நேற்றே சொல்லியிருக்கேன். அதிகபட்சம் 2 தலைகள் பெறுவதற்கான நிகழ்தகவு. அதிகபட்சம் 2 தலைகள்னால் என்னென்னலாம் இருக்கலாம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். அதிகபட்சம் 2 தலைகள் அப்படின்னா 2 தலை இருக்கலாம், ஒரு தலை இருக்கலாம், தலையே இல்லாமல் இருக்கலாம். அப்போ எது எனக்கு தேவையில்லை? அதிகபட்சம் 2 தலை அப்படின்னா எது தேவையில்லை?
எது என்னோட ஃபேவரபிள் கேஸ் கிடையாது அப்படின்னா 3 தலை வர்றது ஃபேவரபிள் கேஸ் கிடையாது. அப்போ இந்த 3 தலை வர்றதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ நான் சொல்லிட்டேன் கொஷினை. What is answer இம்மீடியட்டாக? Very good, very good, excellent. So 3 நாணயங்களை சுண்டி விட்டிங்கன்னா 8 சான்ஸ் கிடைக்கும். அதில் 3மே தலை வர்றதை மட்டும் தூக்கிடணும். ஸோ அப்போ ஆன்சர் வந்து 7/8. ஸோ அதுதான் மொத்த Probabilityயில் சொல்லுவாங்க. 1 மைனஸ் 3 தலைகளையும் இருக்கிறத ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா டோட்டல் Probability minus எனக்கு தேவையில்லாத ரிமூவ் பண்ணிட்டீங்க 1 minus 1/8 equal to 7/8. இதுக்கு ஆன்சர் என்ன? 2 dice are rolled. What is the probability you get the sum at most 5? அதிகபட்சம் 5. What is the probability to get the sum at most? At most தமிழில் கொஞ்சம் தப்பாக இருக்கிறது. அட்மோஸ்ட் என்னோட அவைகளின் மேலே உள்ள பள்ளிகளின் கூடுதல் அதிகபட்சம், தமிழ் எழுதிக்கங்க, அதிகபட்சம் 5ஆக இருக்க, இதை 5ஆக இருக்க நிகழ்தகவு, அதிகபட்சம் 5ஆக இருக்க நிகழ்தகவு என்ன? அப்போ அதிகபட்சம் 5ஆக இருக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னா 2 இருக்கலாம், 3 இருக்கலாம், 4 இருக்கலாம், 5 இருக்கலாம். 2 எத்தனை தடவை நமக்கு தெரியும், ஒரு தடவை. 3 2 தடவை, 4 3 தடவை, 5 4 தடவை. ஸோ ஆன்சர் என்னது? 10/36. ஸோ அடிச்சிங்கன்னா 5/18, மோஸ்ட் 5ங்கிறது. சரிங்களா? இதான் இது விளக்கமான விடை. இதை சொல்லுங்கள் பார்க்கலாம் ஆன்சர். கமான் ஃபாஸ்ட்டாக சொல்லுங்கள். ஒரு பகடையை உருட்டுறீங்க, எனக்கு பகு எண்ணோ பகா எண்ணோ கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? Die is thrown. What is the probability of getting a prime நம்பராக இருக்கலாம் அல்லது காம்போசிட் நம்பராக இருக்கலாம். கரெக்டாக போட்டிங்களா? ஒரு சீரான பகடை உருட்டுறீங்க, அது பகு எண்ணோ பகா எண்ணோ அப்படின்னா 1 2 3 4 5 6, இதில் எல்லாமே இது பகா எண் பகு எண் வரும். 1 மட்டும்தான் நெய்தர் ப்ரைம் நார் காம்போசிட், பகு எண்ணும் கிடையாது பகா எண்ணும் கிடையாது. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 5/6. சரிங்களா? அதனால் ஆன்சர் ஸோ 1ங்கிறது நெய்தர் ப்ரைம் நார் காம்போசிட். ஒரு நாணயத்தை 3 முறை சுண்டும். இந்த ஒரு நாணயத்தை 3 முறை சுண்டுவதும் ஒன்று தான், 3 நாணயங்களை ஒரே முறை உருட்டுவதும் ஒன்று தான், ரெண்டுமே ஒன்று தான். ஒரு நாணயத்தை 3 முறை சுண்டுவதும் 3 நாணயத்தை ஒரு சேர சுண்டுவதும் ஒன்று தான். அதை பார்த்து. So what is the probability of getting 3 heads or 3 tails in tossing a coin 3 times? தலை வரணும் அல்லது, அல்லதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இது அல்லது அது, எது வேணாலும். அண்டு நீங்கள் வரக்கூடாது. அண்டுன்னு வந்துச்சுன்னா 0 ஆகிடும். 3 தலையும் 3 பூவும் ரெண்டும் சேர்ந்து எப்படி வரும்? வரும் 3 தலை வரும், இல்லைன்னா 3 பூ வரலாம். ஸோ what is answer? மொத்தம் 8, அதில் 3 தலை 3 பூ வர்றது வந்து மொத்தம் 2 கேஸு. ஸோ அப்போது 4/8. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் வந்து 2/8, 2/8. அப்போ 2/8னா அடிச்சிங்கன்னா 1/4 ஆயிரும்.